ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பிள்ளையார்பட்டி மோதகம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். 3/4 கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். எந்த கப்பில் எடுத்திங்கன்னா அளவு இதே தான். அந்த அரிசிலேயே கோபுரமாக பாசிப்பருப்பு போட்டுக்கிறேன். 2-3 தடவை வாஷ் பண்ணிட்டு அப்படியே எடுத்து ஒரு வடியில் போட்டு வடிகட்டிடுறேன். கொஞ்சமாக இருக்கனால வடியில் போட்டிருக்கேன். நிறைய இருந்தால் துணியில் காய வச்சுக்கலாம். தொட்டால் ஈரம் இருக்கணும், ரொம்ப காஞ்சி போகக்கூடாது. பாருங்கள், கையில் தொட்டு காமிக்கிறேன், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ கடாயில் போட்டு வறுத்துக்கலாம். கருகி போகாத மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதுலேயே ஒரு 4 ஏலக்காய் போட்டு அதையும் சேர்த்து வறுத்துக்கிறேன். வறுத்த அரிசிக்கும் ஈர அரிசிக்கும் காமிக்கிற பாருங்கள் வித்தியாசம். வறுத்த அரிசி இப்படி இருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். கருகி போகக்கூடாது, நான் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை அப்படியே எடுத்து ஒரு பவுலில் போட்டு ஆற வச்சிடலாம். மிச்சம் இருக்க அரிசியும் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எள்ளும் அப்படியே வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். எள்ளை தனியாக வச்சுக்கலாம். எள்ளு படபடன்னு சவுண்டு வரும்போது எடுத்து தனியாக வச்சிடலாம். அரிசி நல்லா ஆறிடுச்சு. இதை அப்படியே மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். கூடவே ஒரு சின்ன துண்டு ஜாதிக்காய் போடுறேன், நல்லா வாசனையாக இருக்கும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம். ஒரு ரவை பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அரைச்சதெல்லாம் அப்படியே வச்சுட்டு நம்ம அரிசி எடுத்த அதே கப்பில் 2.25 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். அரிசி எவ்வளோ எடுக்கணுமோ அந்தளவு ஊற்றிக்கலாம். அரிசி கோரமாக எடுத்தேன், அதனால் 2.25 கப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஒரு டீஸ்பூன் அளவு நெய் போட்டிருக்கேன். ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டிருக்கேன். தண்ணி நல்லா சூடு ஏறினோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க நொய்யெல்லாம் போட்டு நல்லா கிண்டி விட்டு ஒரு 3 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். 3 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ண பாருங்கள், தண்ணியெல்லாம் இருத்துருச்சு. கரெக்டாக 2 அளவு தண்ணி ஊற்றிங்கன்னா சரியாக போகும். கரெக்டாக நல்லாவே வெந்துருச்சு பாருங்கள். ஏற்கனவே நம்ம அரிசி வறுத்து தான் போட்டிருக்கோம். எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ அரிசி எடுத்த அதே கப்பில் 1.5 கப்பு வெல்லம் போட்டுக்கிறேன். நான் நாட்டு சக்கரை போட்டிருக்கேன். அப்படியே போட்டு வெல்லம் வந்தால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பாகு காய்ச்சி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற நான் பாகு காய்ச்சறதுக்கு. இந்த மாதிரி கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணலாம். அரைச்சி எடுத்த அதே கப்பில் அரை கப்பு தேங்காய் பூ போட்டிருக்கேன். எள்ளும் போட்டுக்கலாம். தேங்காய் பூ இன்னும் கூட அரை கப்பு விருப்பப்பட்டிங்கன்னா போட்டுக்கோங்க. நான் அரை கப்பு தான் போட்டிருக்கேன். இப்போ ஸ்டவ் அணைச்சிட்டு 2 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கிண்டி விட்டு நல்லா ஆறினப்புறம் கை வச்சு ஒரு தடவை பிசைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் கையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிட்டு நம்ம மோதகம் செய்தலாம். இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கலாம். மாவு பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். உள்ளார கொஞ்சம் கூட கட்டிகள்லாம் இருக்கக்கூடாது, அப்போ தான் நல்லாயிருக்கும். பிடி கொழுக்கட்டை மாதிரியும் செய்துக்கலாம். இது அப்படியே ஸ்டவ்வில் இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா தண்ணி கொதிச்சப்புறம் 20லேருந்து 25 நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. எடுத்தால் நம்மளுடைய மோதகம் ரெடி. Thank you.